தம்பி கீழ இறங்கு தம்பி கீழ இறங்குபா பிளீஸ் கீழே வா தம்பி கீழே வா பிளீஸ் தம்பி கீழே இறங்குபா பிளீஸ் நீ கீழ இறங்குனாதான் நீ கீழ இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் ஒன்னு ஃப்ரீயா தரேன் தயவு செஞ்சு கீழே இறங்க மவுடிங்கப்பா பாத்தீங்களா எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதி தான் நினைக்கிறேன் ஏட உடமா எதுவும் போட்டு விட்றாதீங்கப்பா நான் எப்போவுமே விஜய் சாரோட தான் சரிங்களா அப்படி போடாதீங்கப்பா நீங்கள் எதனால் ஒன்றும் போட்டு விட்டுருக்கீங்க இன்ன வரைக்கும் இந்த கூழுன்னு பேர் வர்றதுக்கு காரணம் விஜய் சார் தான் அது நிறையா பேருக்கு தெரியுமா இல்லைன்னு தெரில துல்லாத மனம் இருந்து இந்த டாலர் தான் போட்டிருக்கேன் இது எதுக்காக சொல்றேன்னா இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு அது மட்டுமா தொப்பி விற்கிறாங்க விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பயன் இருக்கு அப்போ அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூழ் சுரேஷு விஜய் சாரோட ரசிகனா இருக்கிற நான் நான் பயன் கூடாதா விஜய் சார்னால இந்த பல்ஸ் பட தட்டு இந்த பல்ஸ் படத்துக்கு விஜய் சார்னால ஒரு ப்ரமோஷன் கிடைக்க கூடாதா சொல்லுங்க ஏதோ ஒன்னு எழுதுங்க சார் ஏதோ ஒன்னு எழுதுங்க நான் எதுவுமே பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு தயாரிப்பாளரும் ஜெயிலுக்கு போறதுக்கு நவீன் சார ரெடியா இருக்கிறாங்க நீங்க முடிஞ்சா தில்லு படத்தோட இயக்குனர் மேலயும் தயாரிப்பாளர் வந்திருக்காரா அவர் மேலயும் நீங்க எதுனா ஒண்ணு பண்ணி பாருங்க பாப்போம் என்ன எதுவும் பண்ணாதீங்கப்பா நான் அப்பாவி சரிங்களா